இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் ஐரோப்பா மீது வரிகள் விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ள விவகாரம் சுவிட்சர்லாந்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தகவல். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள பொதுமக்களின் நிலைமைகள் குறித்து ஜெனீவாவில் நடைபெறும் ஐ நா மாநாடு. சூரிச்சில் ஓடிக்கொண்டிருந்த வாகனத்திலிருந்து துப்பாக்கி சூடு நடந்ததாக கூறப்படும் சம்பவம். ஜெனீவாவில் இளம்பெண் ஒருவரின் கன்னத்தில் முத்தமிட்ட நபர் ஒருவர் போலீசாரால் கைது. சூரிச்சின் பிரதான ரயில் நிலையத்தின் அடித்தளத்தில் பரவிய புகை. பாதுகாப்பு நடவடிக்கையாக பிரதான மண்டபம் தற்காலிகமாக மூடப்பட்ட சம்பவம். கிராவுண்டன் கண்டோனில் பல கொள்ளைச் சம்பவங்கள். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் பேரில் இருவர் காவல்துறையால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஐரோப்பா மீதும் வரிகள் விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ள விவகாரம் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராக இல்லாத சுவிட்சர்லாந்திலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ மீது இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்க இருப்பதாக அறிவித்ததோடு ஐரோப்பாவுக்கும் இதே போன்று வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லை என்றாலும் ஐரோப்பிய சந்தையுடன் மிகுந்த பொருளாதார பிணைப்பு கொண்ட நாடு. குறிப்பாக சுவிஸ் தொழில்துறை ஐரோப்பிய கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு முக்கியமான உதிரி பாகங்களை வழங்கி வருகிறது. ஸ்விஸ்மெம் தொழில்துறை கூட்டமைப்பின் தலைவர் மார்டின் ஹிர்சில் தெரிவித்ததாவது: ட்ரம்பின் வரி விதிப்பு நேரடியாக சுவிட்சர்லாந்தின் மீது தாக்கம் செலுத்தவில்லை என்றாலும் ஐரோப்பிய வணிக சந்தையின் பாதிப்பால் சுவிஸ் ஏற்றுமதிக்கும் பின்னடைவாக இருக்கலாம். மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் பதிலடி நடவடிக்கையாக சுவிட்சர்லாந்தின் மீது வரிகள் விதிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் சுவிட்சர்லாந்தை மூன்றாவது நாடாக கருதினால் சுவிஸ் பொருட்கள் ஐரோப்பிய சந்தையில் விற்பனை செய்யும்போது கூடுதல் சுங்க வரி மற்றும் வர்த்தக தடைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த நிலைமை சுவிஸ் தொழில்துறைக்கும் வணிகத்துறைக்கும் புதிய சவாலாக உருவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள பொதுமக்களின் நிலைமை குறித்து நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை மாநாடு வரும் மார்ச் ஏழாம் தேதி ஜெனீவாவில் நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கான பொறுப்பு செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஐக்கிய நாடுகள் பொது சபையால் சுவிட்சர்லாந்திற்கு வழங்கப்பட்டது. இந்த முடிவு பாலஸ்தீன பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பன்னிரண்டு மாதங்களில் முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் மேற்கொண்டதை தொடர்ந்து எடுக்கப்பட்டது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சகத்தின் தகவல் தொடர்புத் தலைவர் நிக்கோலஸ் பிடோ மாநாடு கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் ஜெனீவா உடன்படிக்கை எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பது குறித்து முக்கியமான விவாதங்களை முன்னெடுக்கும் என்று உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்பாக இந்த மாநாடு முக்கியமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என கருதப்படுகிறது.
பாலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் சட்ட சார்ந்த நடவடிக்கைகளை வகுப்பதற்கும் இது ஒரு முக்கியமான சந்திப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை சூரிச்சில் உள்ள அல்பிஸ் ரீடர் பிளாட்ஸ் அருகே ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. அங்கு ஓடிக்கொண்டிருந்த வாகனத்தில் இருந்து துப்பாக்கிச் சூடு நடந்ததாக கூறப்படுகிறது. சூரிச் நகர காவல்துறை உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தபோதும் நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் காணப்படவில்லை. மேலும் உயிரிழப்போ அல்லது காயங்களோ எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப விசாரணைகளின்படி இந்த சம்பவம் பல நபர்களுக்கிடையேயான கடும் வாக்குவாதத்திலிருந்து உருவானது. குறைந்தது இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்டதாக அதிலிருந்தவர்கள் நகர வீதிகளில் ஒருவரையொருவர் துரத்தியுள்ளனர். மேலும் இந்த துரத்தலின் போது ஒரு காரில் இருந்த ஒருவர் மற்றொரு வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. மாலை ஐந்து மணிக்குப் பிறகு ஆல்பிஸ் ரீடர் பிளாஸ் அருகேயுள்ள ஹார்ட்ஸ்ட்ராஸ் பகுதியில் துப்பாக்கி சூடு நடந்ததாக அதிகாரிகள் புகாரை பெற்றனர். சம்பவ இடத்திற்கு போலீஸ் ரோந்து படையினர் விரைந்து அங்கு பாதுகாப்பை உறுதி செய்து ஆதாரங்களை சேகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். விசாரணையை எளிதாக்க சம்பவம் நடந்த தெருவின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டது. சூரிச் நகர காவல்துறை, கண்டோனல் காவல்துறை மற்றும் கடுமையான வன்முறை குற்றங்களில் நிபுணத்துவம் பெற்ற அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து சம்பந்தப்பட்டவர்களின் அடையாளங்களை கண்டுபிடித்து துப்பாக்கிச் சூடு நடந்த சூழ்நிலைகளை முழுமையாக விசாரித்து வருகிறது. தற்போது எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட தகவல்களை வைத்திருப்பவர்கள் சூரிச் காவல்துறையுடன் தொடர்பு கொண்டு விசாரணைக்கு உதவுமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொள்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் இளம்பெண் ஒருவரின் கன்னத்தில் முத்தமிட்ட நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். ஜெனீவாவில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த ஐம்பத்தி இரண்டு வயது நபர் ஒருவர் அங்கு பணியாற்றிய இருபத்தி இரண்டு வயது இளம்பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த இளம்பெண்ணிடம் விடைபெறும் போது அவரது கன்னத்தில் முத்தமிட்டுள்ளார். இதனால் அந்த பெண் மன அழுத்தம் அடைந்ததாக தெரிவித்து சம்பவம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். நீதிமன்றம் வழக்கை விசாரித்த போது தான் தவறான நோக்கத்தில் முத்தமிடவில்லை என குற்றம் சாட்டப்பட்ட நபர் கூறினார். ஆனால் ஒருவரின் அனுமதி இல்லாமல் அவருக்கு உடல் ரீதியாக தொட்டதற்காக ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் சட்டத்தின்படி ஒப்புதல் இல்லாமல் உடல் முறையீடு செய்வது தனிநபர் உரிமையை மீறுவதாக கருதப்படுகிறது. இதனால் அந்த நபர் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிச்சின் ஹாப்ட்பான்ஹாஃப் பிரதான ரயில் நிலையத்தின் அடித்தளத்தில் புகை பரவியதால் பாதுகாப்பு நடவடிக்கையாக பிரதான மண்டபம் தற்காலிகமாக மூடப்பட்டது. நகர அவசர சேவை தெரிவித்ததின்படி மின் கேபிளில் ஏற்பட்ட தீயே புகைக்கான காரணம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் கார்பன் டை ஆக்சைடு மூலம் தீயை கட்டுப்படுத்த நிலைமை விரைவில் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை. நிலையத்தில் மின் தடை ஏற்பட்டதால் பயணிகள் மற்றும் வணிகங்களுக்கு சில இடையூறுகள் ஏற்பட்டன.
இருப்பினும் சுவிஸ் பெடரல் ரயில்வே ரயில் சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கேபிளில் மின் கோளாறு எதனால் ஏற்பட்டது என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. மேலும் அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை கிராவுண்டன் கண்டோனில் உள்ள லென்சர் ஹைட் மற்றும் மாலிக்ஸ் பகுதிகளில் பல கொள்ளைச் சம்பவங்கள் நடந்துள்ளன. குற்றவாளிகள் அடையாளம் தெரியாதவர்களாக இருந்தாலும் பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் பேரில் சூர்நகருக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரு சந்தேக நபர்களை காவல்துறை கைது செய்தது. நண்பகலில் லென்சர் ஹைடில் தொடங்கிய கொள்ளைச் சம்பவங்கள் அருகிலுள்ள மாலிக்ஸிலும் தொடர்ந்தன. சந்தேகத்திற்கிடமான ஒரு வாகனம் காட்டுப்பகுதிக்குள் செல்லும் தகவல் பொதுமக்கள் மூலம் கிடைத்ததை அடுத்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு அந்த வாகனத்தை மடக்கியது. இருபத்தைந்து வயதுடைய இருவர் ருமேனியாவைச் சேர்ந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகிறது. புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் இந்த இரண்டு பேரும் கொள்ளைகளில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறை நம்புகிறது. கிராவுண்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை மேற்கொண்டு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் விரைவான நடவடிக்கை மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்பின் மூலம் கொள்ளையர்கள் தப்பிச் செல்வதற்கு முன்பே கைது செய்யப்பட்டனர். இதனால் மேலும் திருட்டு சம்பவங்களை தடுப்பது சாத்தியமானது. பொதுமக்கள் சந்தேகத்திற்கிடமான எந்த செயலையும் உடனடியாக அதிகாரிகளிடம் புகாரளிக்க காவல்துறை தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.